ரோட்ல போற எல்லாருமே என்னடா அவங்க தகரத்தோட வச்சு நிக்கிறாங்க.
ஓ, அங்கே பக்கம் ரோட் இருக்கு, போறாங்க. வாழையில எல்லாம் போட்டு சும்மா வெறித்தனமா செய்திருக்கிறோம். இறைச்சி வந்து நல்ல பெரிய பெரிய துண்டா போட்டு பாருங்க. விஷயம் எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா.
உண்மையாக பொய் சொல்லக்கூடாது. என்னம்மா யோசனை? சாப்பாடு வேற இல்லை, பசிக்குது என்ன? ஃப்ரைட் ரைஸ் சிக்கன் அறுநூற்றம்பது. வந்து பாரம்பரிய முறைப்படி அலங்கரிக்கப்பட்டது. அனைவருக்கும் வணக்கம், நான் எலெக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் தும்பளை அமைந்திருக்கக்கூடிய எஸ்எஸ் ஸ்பைசி தான் வந்திருக்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், ஸ்பைசின்னு சொன்னால் சாப்பிட்றதா என்னமா சாப்பிட்றது தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பமாக எல்லாரும் வந்திருக்கிறோம். ஸோ அங்கே பாருங்க, எல்லாரும் இருக்கிறோம் வெயிட்டிங். டினோன் வந்து தம்பி வந்து வெளியே போட்டால் வருவான். ஸோ இப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன வகையான சாப்பாடு இருக்குது என்றதை, விலைகள் என்ன மாதிரி போகுது, பழைய விலையோ புது விலையோ என்றது முதல்ல நான் வீடியோ போட்டிருப்பேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நண்பனோட வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இன்றைக்கு வந்து குடும்பமாக வந்து வந்து சாப்பிட போகிறோம். ஸோ அதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன விலையில இருக்குது, என்ன வகையான உணவுகள் இருக்குதுன்றதையும் பார்த்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து சாப்பிடுவோம். நம்ம என்ன நாங்கள் சாப்பாடு ஓட்டு பண்ணுவோம்.
ம் எனக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நான் வந்தது.
ஆ அம்மா வந்து ரெண்டைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறா. ஸோ குடும்பமாக வந்திருக்கிறோம் ஃபஸ்ட் டைம். ஸோ நான் சாப்பிட போகிறோம். நீங்களும் தொடர்ந்து தான் இருந்தோம். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ வாங்க நாங்கள் சாப்பிட போகலாம். இதை பாருங்க, அந்த கடையினுடைய லோகோ பெரிய தேங்காய் மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்குள்ள தென்னை மரம் இருக்குது பாருங்க. உண்மையிலேயே மிக அழகாக வரையப்பட்டிருக்கு பாருங்க. அதே நேரம் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய அளவிலான அந்த சோடினு இல்லாமல் நார்மலாக வந்துட்டு பாரம்பரிய முறைப்படி எல்லாம் வந்துட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது முக்கியமான விஷயம். இதில் பாருங்க எல்லாம் கிடக்குது. இதில் பானைகள், கப்புகள், டீ கப்புகள், பானைகள் ரெண்டு எல்லாமே வந்து பாரம்பரிய முறைப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, சாப்பாடு வந்து அப்படி தான் வழங்கினேன். பாரம்பரிய முறைப்படி அந்த கோப்பையில், மண் கோப்பையில் வந்து வழங்கினன்றதை நான் சொல்லிக்கொள்கிறேன். அதே சமயம் இப்போ நாங்கள் விலைப்பட்டியலுக்கு வந்துட்டோம், மெனு கார்டுக்கு வந்துட்டோம். சூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் இருக்குது அஞ்சூற்றம்பது ரூபா, கொத்து சிக்கன் இருக்குது அறுநூற்றி ஐம்பது, ஃப்ரைட் ரைஸ் சிக்கன் அறுநூற்றம்பது, நாசிக்குரா தொள்ளாயிரத்தி ஐம்பது. மேபி நான் நினைக்கிறேன் மற்ற கடையில் வந்து ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறுரூவாலாம் இந்த நாசிக்குரா போகுது சிக்கன். இங்கே வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கிறது நீங்கள் அதிசயமான விஷயம் தான். மற்றது மிக்ஸ் ரைஸ் வந்து மிக்ஸ் நாசிக்குரா ஆயிரத்தி முந்நூறு. இப்படி வந்து நான் ஒன்றை காட்டி கொண்டு நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. தேவையான அளவு வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் இந்த கடைக்கு வராமல் இருப்பீங்க. ஸோ என்ன விலையோ தெரியல இந்த மாதிரி யோசனையில் இருப்பீங்க. ஸோ இந்த இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நான் உங்களுக்கு வந்து காட்டி கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்ப்ரிங் கப்பர் கொத்து சிக்கன் அறுநூற்றி ஐம்பது. இப்படி நிறைய வகையான ஃபுட் ஐட்டங்கள் இருக்குன்றதை சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூஸ் ஐட்டம், ஐஸ்கிரீம் இருக்குது, ஜூஸ் இருக்குது, மில்க் ஷேக் இருக்குது. மில்க் ஷேக்கில் வந்து சாக்லேட் வந்து முந்நூற்றம்பது, கூடுதலாக முந்நூற்றம்பது முந்நூறு அப்படியே ரேட்டிங்கில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்குது. வந்த அப்புறம் வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு கொள்வோம். பாருங்க, எல்லாரும் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறேன், பாருங்க கடும் யோசனையில் இருக்கிறேன். இல்லை என்னம்மா யோசனை? சாப்பாடு வேறு இல்லை, பசிக்குது என்ன நேரம் பார்த்தீங்கன்னா சார் மூன்று மணி ஆச்சு. அப்பா இல்லை பிள்ளைகள் பசியில் இருக்கிறவங்க வேறு இருக்கும். ஒரு நாள் அந்த கடும் யோசனை இருக்கு, அப்படிதான் சாப்பாடு தருவாங்க.
வாசனை மூக்கத்துல.
இப்போ நாங்கள் சுற்றி பார்த்து வந்துருக்கோம். பாருங்க, இது வந்து ரோட் தெரிகிற பக்கம் உண்மையில வந்து மிக அழகாக செய்யப்பட்டிருக்குது.
ம்
அதே சமயம் இன்னொரு பக்கம் அந்த பாபிக்கு போடுற இடம் வந்து அது இந்தியாவில் அமைக்கப்பட்டிருக்குது.
நெருப்பு பிரச்சனை.
இந்தியாவில் பாருங்க, நேராக ஒரு செக்யூர் மாதிரி செய்திருக்குது. இதுக்கால வந்து இதுதான் கேஷியர் பட்டுரு. இதுக்காக நாங்கள் எட்டி பார்த்து கொள்ளலாம். இது பாருங்க எப்படி அழகா வந்து உண்மையிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு.
எட்டு நேரம் பஸ் மோட்டார் சைக்கிள் ஓடும்.
பாருங்க, ஆள் வந்துட்டு அங்கே வந்து சர்பத் வாங்கி வந்திருக்கு. எங்க இல்லை அந்த சர்பத்?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது.
ஓ
அங்கால என்ன அங்கால பக்கம் ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த இந்த கடைக்கு அங்கால சைட்ல இருக்கு. அங்கே தானே போய் வாங்கினீங்க?
ம்
ரெண்டும் ஒரே கடை தானே? அதுக்காட்டி
ஒரே இடம், அது ஜூஸ் கடை, சாப்பாடு கடை.
என்ன சார், என்ன ஃப்ளேவர் இருக்கு?
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியாக இந்த சட்டப்படி இருக்குது. நாங்கள் நைஸாக கொஞ்சம் குடிச்சு பார்த்தோம், அந்த மாதிரி இருக்குது.
ஒட்டு வண்டி அஞ்சு பேர் ஓடிக்கிறோம்.
அதான் ஒன்று வண்டி அஞ்சு வண்டிக்கு உங்களுக்கு சோடா வருமே, சோடா வருமே. அது வளரி சாப்பிட்டபடியாக வந்து இதை மட்டும் குடிச்சு வந்துருக்கு, ஜூஸை மட்டும் குடிச்சு வந்துருக்காரு.
சோடா வேண்டாம் டே, அது சூப்பரா இருக்கு.
சரி, அதான் ஆளை பற்றி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்துட்டுது. நம்ம சாப்பிடுமே.
இது என்ன இது?
ஆ, இது வந்து ஓ சூப்பர், விட்டு குடிக்கிறது.
சூப்.
சரி, இல்லை சாப்பிடுங்க நீங்கள். அவருக்கு ஜூஸ் பண்ணுங்க, சாப்பிடுங்க. அதை நான் அப்புறம் சாப்பிடுங்க.
இன்னொரு பக்கம் அதிகம் வரும் எந்த கோப்பி
ஓ, நீங்கள் சாப்பிடுங்க. சார்
ரெண்டு பேரும் அதிகமாக வாங்கி சாப்பிட்றோம். சாப்பிட்றோம்.
டினோ சேர்த்து சாப்பிடுங்க. போட மாட்டேன், பசிக்க இல்லை.
அந்த மிச்சம் முடிச்சு தரங்குமே.
எப்படி இருக்கு?
தனியாக ஒரு கோப்பையில் ஒன்று தந்தாங்க வர கோப்பை எனக்கு விடாதே.
சத்தம் கேட்கணும் அப்படி. சரி, அப்படியே
இந்த கோசுகளை காவாசியாக
எல்லாத்துக்கும் ஃபுல்லாக விடு. வேற என்ன சாப்பிட வேண்டியா? ஒன்று ஒன்று எடுக்க விட இல்லை, சாப்பிட விட்டு.
அது எந்த பக்கத்தில் கை வைக்கணும்?
ஆஹா,
நீங்க சாப்பிட்றதுனால
அம்மா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை.
அதான் சொல்ல சொல்லப்பா.
நான் குடிப்பேன்.
நான் குடிக்க மாட்டேன் எனக்கு.
டிசான் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
டிசான் எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
உண்மையாகும் போய் சொல்லக்கூடாது,
சாப்பிட முடிய மாட்டோம். அப்படி என்னண்டாடு நாங்க சாப்பிட முடிய மாட்டோம்.
வீடியோ காண்டி போய் சொல்லக்கூடாது. டிசான் எப்படி இருக்கு ஜூஸ்?
ஜூஸ் தான் நல்லா இருக்கு.
ஜூஸ் நல்லா இருக்கு. கொத்து நல்லா இல்லை, ஜூஸ் நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கடா ஜூஸ், நல்லா இருக்கடா. டேய் கொத்த விடாது, நல்லா இருக்கடா.
ஆ ஏய் அதெல்லாம் அப்படி இல்லை.
நான் தாடா
அப்போ குட்டி போட்டு வேண்டும்.
இல்லை உன்னை பெத்த தாயடா நான் தாடா.
சாப்பாடு இல்லாத நான் பார்க்க மாட்டேன்.
டேய் தாடா டேய்
ஆ ஒரு ஆளுக்கு ஒரே டே தானே என்னடா?
ஆ
இதான் சுமிக்காத வேந்ததா.
இது சமைக்கிற சாப்பாடு இல்லை.
டிசான் இறைச்சி போட்டுது வாய்க்கு.
எங்க இவனை கோப்பை கிரத்திய காணும்.
இந்த இந்த இன்னைக்கு நான் ஜூஸை காணும். நீங்க எல்லாம் குடிச்சு போட்டு
நல்லா இருக்குடா அப்படின்னு
சரியா?
கடவுளா வந்து எனக்கு தெரியாம அப்படி குடிச்சிருக்கு. அதான் தெரியுது அனுபவம்.
ஓகே, இந்த
தோசை.
பேசி நம்மளுக்கு
சாப்பாட்டில் பாருங்க எல்லாம் வந்து திருப்தியாக போட்டுருக்கு. இந்த ரச்சியை பாருங்க, ரச்சி வந்து நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டுருக்கு பாருங்க.
அங்கே
உண்மையில வந்துட்டு அழகா இருக்கு பார்க்க. ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறைச்சியை போட மாட்டாங்க. என்னம்மா இறைச்சி இருக்காது.
ம் இது ரசிக்க தெரியுது.
ம் விசாரணை பாருங்க, அப்படியே சோஸ் ஊற்றி அடிக்கிறாங்க.
அப்படியாப்ப
எனக்கு
இதான் முடிஞ்சதானே அப்புறம் வச்சு கொடுத்துருக்கு
விட்டாவுக்கும் சேர்த்து இந்த இறைச்சி முழுக்க நீ வச்சுக்கிறேன்.
கிடாக்கு
இது சூடா ஜூஸ்.
சோடா காட்டு
சோடா விட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆடா என்ன கொஞ்சம் எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அங்க எலி
இருக்கு.
ஆ
நான் ஊத்தி போட்டியல.
அது எடுக்கிற வடிவம் வேற. நைஸாக எடுத்து அப்படியே கலவே வருது.
அங்க ஜாம்சாவுக்கு
நான் பார்த்தேன். இல்ல
அங்க நிக்கிறாள்.
இல்ல ஐயா,
இதோட களவும் செய்யலாம்.
இதை பார்க்க எனக்கு இதை பார்க்க எனக்கு வாய் விடுது.
நீங்க வந்து சாப்பிடுங்க.
ம் சாப்பிடும் ப்ரோ.
பத்தி அவன் காசு கொடுக்க போறான்டா கண்ணியா அவனை கூப்பிடுறான் பாசமா.
ஆத்தி
ராசா
இன்னும் நல்லா இருக்கு. தினம் பெரும்பூத்துல வச்சு தூப்பி கொண்டு இருக்கு. கிசான் கறி
ஊசிங்களும் குடிக்க மாட்டேன். அது வேண்டாம்.
பேக்
கண்ணு.
டிசான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டோம் பாருங்க.
வடாடி தான் நான் இருக்கிறேன்.
ஓ தெரியுமா, நீங்க இருக்கிறீங்க.
போட்ட நாக்குக்கூடாது.
அவன் இறைச்சி எல்லாம் அடியில் நிற்கும்.
இந்தாங்க, எனக்கு அது
இந்த முடிஞ்சு ரைட் ஃபினிஷ்.
இங்கே
நானும் கொஞ்சம் குடிக்கத்தான் எனக்கு சூடா.
ஏ போச்சு, நான் எனக்கு தந்த இறைச்சியை பற்றிய
ம் அவ்வளோ அன்பு, பெரிய அன்பு அம்மாடியும்.
என்ன
அது நான் போட்டது.
நான் ஆ
இப்போ போட்டேன்.
இந்த என்ன முடிஞ்சோடா?
ஓ, எனக்கு வயிறு ஃபுல்லாகி
வயிறு ஃபுல் ரைட். அப்போ நீங்கள் போகலாம் வெளியே.
அதையும் வச்சுக்கலாம்.
ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம்னே சோடா ஊற்றி விட்டு குடிக்கலாம்டா.
வயிறு வயிறு இந்த ஃபுல்லாகி.
ஏன் மிச்சம் வைக்க மாட்டேன்? வயிறு ஃபுல் தானே.
என் வயதுக்கு இன்றைய தான் இப்படி கண்டிருக்கிறேன்.
சரி, கிளாஸ் கான் இருக்கு.
என்ன கிளாஸ் இங்கே இருக்கு. அடிக்கடி வந்து போனா
ம் எஸ்எஸ்பிசிக்கு வந்து போனால் அப்படி போய் பார்க்கலாம்.
யாரும் காசு வந்தால் ஒரு நாள் வந்து போகலாம்.
சரி, யாரு ஆள் வெளுத்து கட்டுது.
என் பரிதாபத்தை பார்த்து யாரும் வந்தாலும் ஒரு நாள் தாங்க, நான் ரைஸ் சாப்பிட்டு உடம்பு வைக்க
சரி,
உண்மை நல்லா இருக்கு.
எப்படி
சோறா குடிச்சு
பாரம்பரியம் வாழை இலையில போட்டு மண் சட்டியில
ஓ வேற வாழையில எல்லாம் போட்டு சும்மா வெறித்தனமாக செய்திருக்கிறோம்.
என்ன வாழை இல்லைடா, வட்ட வாழை இல்லைன்னா இப்பதான் பாட்டு வாழை இல்லையா பாரு,
வெட்டி.
வாழையில வந்து வெட்டி இருக்கிறோமா?
பட்டம்
பிளாஸ்டிக்கில் ஒரிஜினல் வாழையில தான்.
ஆ
சில இந்த பிளாஸ்டிக் மடிக்கிறது இந்த வாழையில மாதிரி அந்த டிசைன் மாதிரி. இங்கே ஒரிஜினலாக வந்து செய்திருக்கு.
சிக்கன் எத்தனை மணி ஆயிருக்கும்?
இப்படி சாப்பிட்ற மண்டி மண்டி சாப்பிட்றப்ப
பூவா
அளவு கூடியது. ம் ம்
பாபிக்கு கூட போய் என்னடா
ம்
என்னது?
பாபிக்கு விட்டா இந்த பாபிக்கு என்னடா?
இறைச்சிகள் ஐயெல்லாம் மசாலா தூள் எல்லாம் போட்டு ஐயெல்லாம் பிரட்டி சுட்டு சாப்பிடுறோம்.
ஆ சுட்டு சாப்பிடு. நான் வீட்டில் எங்கேயும் தானே என்ன?
அந்த கடையில சாப்பிட முடியாது.
அது சரி, உண்மை. ஒரு நாளைக்கு போட்டு சாப்பிடுவோம்.
அப்பா
அம்பா
அப்பா,
ஆ அப்பா அம்பான்ட்டேன். சரி ரைட், ஓகே. நீங்கள் அப்படியே ஒரு ஊரை சாப்பிடுங்க, நானும் அப்படியே ஒரு ஊரை சாப்பிட போகிறேன். எனக்கு பசிக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பசி தாங்கல, நானும் வந்து சாப்பிட போகிறேன். சொன்னால் கண்ணீர் நிற்கல, நேரம் போக போக பசி வந்து துள்ளுது.
ஏன் நடுவால நினைக்கிறேன்?
சோசியா சோஸ் மட்டும் அடிக்க சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். கிட்ட ஒழுங்கு காட்டு. ம்,
ஒரு கறியால சாப்பிட்டு கொண்டு வா.
இந்த மாதிரி எல்லாரும் முடிஞ்சுதோ?
நினைச்ச மாதிரி சாப்பிடல.
ஏ
சே, சோற வண்டி இருக்கு.
ஆனால் ஓகே இருக்கு.
சோடா விட்டு கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ம்,
சொல்ல சொல்ல கணக்கா விட்டவன். அதுமா தாடி எனக்கு முறைக்குது.
இறைச்சி தான் வச்சுருக்கீங்க. வீட்டு ஒன்று
மூக்கு மூக்குக்குள்ளால வருது.
இறைச்சியோ
உங்களை எரியுதில்லை என்ன? உங்களை எரியுதில்லை இல்லை என்ன தான்
வீட்டு ஒன்று அப்படிங்களா இறைச்சி?
சாப்பிடுங்க. ஓகே,
இருக்கும்.
இதுவும் எலும்பு தான்.
ம், நான் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொன்னால் ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் அப்படி அப்படி தான் நிற்கிது.
நல்லா இருக்கணும்.
நாங்கள் சாப்பிட முடிஞ்ச அப்புறம் பார்ப்போம். மகளே, இப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்டோம். ஐயா எப்படி இருக்குது சாப்பாடு?
நான் சாப்பிடவே இல்லையே.
நீ சாப்பிட இல்லையா என்ன? அம்மா எப்படி இருக்குது சாப்பாடு? நல்லா இருந்தது.
இங்க நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருந்தது. விஷான் எப்படி இந்த சாப்பாடு?
நல்லா இருக்கு.
உண்மையாகும்
ஆ.
அவன் ஸ்டைலா சொல்றோம் பாத்தியே.
போய் சொல்லக்கூடாது. அது நீ இருக்கிற சொல்ற.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
ரைட், ஓகே, ஃபைனலாக நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பர்.
சரியா வீட்டு செய்கிறது நல்லா இருக்கும்.
அப்படி தெரிஞ்சா என்ன இந்த பாடு.
அது சரியோ, அந்த குக்கிங் பழகிற அளவுக்கு வீட்டை கூட்டி விடுவோம் நம்ம சமைக்கிறது.
அவரை வீட்டை கொண்டு கூட நான் தான் இங்கே போகணும்.
ஆ சரி, நாங்கள் இங்கே வரணும். உண்மையிலே நல்லா சாப்பிடு. நாங்கள் நிறைய இடத்துல வந்து சாப்பிட்ருக்கோம்.
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
உண்மையிலேயே நல்ல ஒரு
நான் சொல்லலேன்னு தெரியுமே நல்லா இருக்குன்னு சொன்னாவே அப்புறம் இரவுக்கு நித்திர கொள்ள மாட்டேங்க.
ம் அறிவியல அப்போ தான் இன்னும் ஊக்கமாக வடிவ செய்வீங்க இல்லையா?
ஓ சரி, அப்புறம் அவங்க நித்திர உள்ளாடி என்ன கிடைச்சு
பொதுவாக வந்துட்டு சாப்பாடு கடையில் வந்துட்டு ஆரம்பத்தில் இருக்கிற சாப்பாட்டை விட போக போக வந்துட்டு அதுட்ட தரத்தை குறைப்பாங்க, தெரியும் தானே உங்களுக்கு?
நல்லா இருக்கு,
நிறைய வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் நீட்டாக செய்யணும்.
மயக்குது,
உண்மையிலேயே வெறித்தனமாக இருக்கும்னு சொல்லலாம். நானும் வந்து முதலே வந்து சாப்பிட்ருக்கேன் இந்த கடையில் வந்துட்டு. எப்படின்னு சொன்னால் நண்பனோட வந்து இந்த கடை ஆரம்பிச்சு நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் அப்படி போ போன அப்புறம் வந்து வந்து சாப்பிட்ருக்கேன். அப்போக்கி அந்த சுவை தான் இப்பயும் இருக்குது, அதில் எந்த வித மாற்றம் இல்லை. எல்லாம் வந்துட்டு பாரம்பரிய முறைப்படி நீட்டாக செய்யணுன்றதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். மற்றது நல்லா இருக்குது. என்ன உண்மையாக பெஸ்ட்டாக இருக்குது.
உண்மையா நல்லா இருக்கு.
நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளுங்க. ஃபஸ்ட் டைம் குடும்பத்தோட வந்து சாப்பிட்ருக்கோம் என்றதையும் வந்து சொல்லிக் கொள்கிறோம். என்ன முதல்ல வந்து சாப்பிட்ருக்கோம் என்ன சூரிய மாலை?
ம் அட நாங்க குடும்பம் என்ன
இல்லை சூரிய மாலை போய் சாப்பிட்ருக்கோம் நாங்கள். ம் எஸ், நாசிக்குரா வந்து நாசிக்குரான்னு சொல்கிறது
நாச்சிக்குடா இவங்கெல்லாம் சாப்பிட்றவங்கள ஏன்னா காட்டுற ஒன்று கொண்டு ஓ இண்டைய கொண்டு வந்து ரைஸை காட்டுவாங்கன்னு பார்த்தா கொத்த காட்டி விட்டுட்டாங்க.
ஓ அங்கே வந்து சாப்பிட்ருக்கோம். ம் ரைஸு அவ்வளோ சொல்லி கொண்டு இல்லை. ஆனால்
சரியில்லையா இங்க?
தான் நல்லா இருக்கு.
கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கு. ரைஸு நல்லா இருக்கு. ஆனால்
அதே மாதிரி அந்த ஜூஸ் தான் நல்லா இருக்கு.
ஓ ஜூஸுமா வேறு லெவலில் இருந்து நானும் வந்து கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டேன். பா அடுத்த டைம் வந்துட்டு ஒருக்கா குடிச்சு பார்த்து ஒருக்கா வீடியோ போடுறேன்னு இருக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாங்கி சொன்னால் மறக்காம மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துருக்கும், நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஓத்துறாங்க ஓத்துறாங்க.
இன்னொரு நல்ல ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுவது டிஜே.
அடுத்த ஜூஸ் காணொளி.
ஓ அடுத்த ஜூஸ் காணொலி அப்படி ஒன்றும் இல்லை, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, ஃபைனலாக நாங்களும் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னா என்ன திரும்ப சொல்றீங்க?
மறக்காம.
இங்க ரோட்ல போற எல்லாருமே என்னடா அவங்க தகரத்தோட வச்சு நிக்கிறாங்க.
ஓ அங்கே பக்கம் ரோட் இருக்கு, போறாங்க வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது திரும்பி பார்க்கல, திரும்பி பா திரும்பி பாங்க, அதை பார்த்தா தானே சிக்கல்.
இல்ல பாத்துக்கொண்டு தான் போதும். இல்ல என்னடா தகரத்தோட குடும்பமே தகரத்தோட காய்ச்சி நிக்கிறது.
ஓ இல்லை, நாங்கள் அங்கே பார்த்தா தானே யோசிப்போம், என்னடா இல்லை பார்த்து கொண்டு போகணும்னு யோசிப்போம். ஓ இந்தியாவில் பார்த்துக்கொண்டு தான் தகர, நாங்கள் முன்பக்கம் நிற்கிற பக்கம் தகரமா தானே இப்போ ஒரு மாதிரி பார்த்துட்டு போயினோம். ஸோ அவ்வளோதான். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது விஜே DILAXS.
லெக்ஸ் குடும்பம்.